Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
திமுகவுக்கு ஒரு பிரச்சினை என்று வரும்போது பாஜக தலைவர்களை சந்தித்து சமாதானம் செய்து கொள்வார்கள் என புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி விமர்சித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
உப்பு தின்றவங்க தண்ணி குடிச்சு தானே ஆகணும். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஊழல் செஞ்சவங்க யாராக இருந்தாலும் பதில் சொல்லி தானே ஆகணும் மக்கள்கிட்ட.
இல்ல சார், அப்ப திமுக அரசு நாங்க ஊழலே பண்ணல, மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், எதா இருந்தாலும் சட்ட ரீதியா சந்திப்போன்றாங்க.
ரைட்.
ஒவ்வொரு வழக்கையும் அவங்க சட்ட ரீதியா சந்திக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முதலமைச்சர் போய் மோடி பார்த்துட்டு வர்றாரு. இது வந்து உங்களை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிற ஆயிரம் மாதிரி ஆயிரம்ன்றாங்களா, அந்த மாதிரி கதையா. அதாவது அதாவது பிஜேபி எதிர்ப்பாங்க. ஒரு பிரச்சனை ஒரு ஆபத்துன்னு வரும்போது பிஜேபி கிட்ட காலில் விழுவாங்க, அங்கே போய் சமாதானம் பேசுவாங்க. அதான் அது வாடிக்கை தான் அது.
சார், சமூக நீதிக்கு ஆதரவாக செயல்படுறது நீங்க சொல்றீங்க. நீங்க இப்போ இது தொடர்ந்து இது மாதிரி பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனைகள் சம்பந்தமா நீங்க முதலமைச்சர் பார்க்க வாய்ப்பு இருக்கா? சம்பந்தமா பேசுங்களா?
இல்லை, தேவைப்பட்ட கண்டிப்பாக நாங்கள் பார்ப்போம்.
இல்ல சார், நீங்க திமுக அரசு
தேவைப்படுகின்ற போது இங்கே வந்து சரியான நடவடிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களை நான் கூட்டிட்டு போயிட்டு கண்டிப்பாக முதலமைச்சரை சந்திப்போம்.
சார்.